இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும், ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை, ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள், அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ, முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். அனைவருக்கும் திருக்காட்சி பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருக்காட்சி பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. வார்த்தையான இறைவன் குழந்தையாக இதோ மண்ணுலகில் பெத்லகேமில் பிறந்திருக்கிறார். அந்த பிறப்பு விண்மீன் வழியாக கீழ்த்திசை ஞானிகளுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. மெஸ்கியூர், பல்தசார், கஸ்பார் என்னும் கீழ்த்திசை ஞானிகள் மூன்று பேரும் வானில் தோன்றிய இந்த விண்மீன் அடையாளத்தை பார்த்து மெசியாவை, குழந்தை இயேசுவை தரிசிப்பதற்காக, வணங்குவதற்காக பொன், சாம்பிராணி, வெள்ளை போலம் போன்ற பரிசுகளை கொண்டு வருகிறார்கள். இந்த பொன் என்பது இயேசு கிறிஸ்து ஓர் அரசர் என்பதை அடையாளப்படுத்துகிறது. சாம்பிராணி இயேசு கிறிஸ்து இறைவன் என்பதை வெளிப்படுத்துகிறது. வெள்ளை போலம் இயேசு கிறிஸ்து ஓர் மனிதர் என்பதை அடையாளப்படுத்துகிறது. இறைவனாக, மனிதராக, அரசராக பிறந்திருக்கக்கூடிய குழந்தை இயேசுவை இந்த கீழ்த்திசை புறவினத்து அரசர்களைப் போல நாமும் தரிசிப்பதற்காக, வணங்குவதற்காக இதோ இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வானில் தோன்றிய விண்மீன் இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசன்னத்தை, அவர் எங்கே இருக்கிறார் என்பதை அடையாளப்படுத்தியது.
இந்த ஞானிகளுக்கு இந்த விண்மீன் நட்சத்திரம் ஒரு வழிகாட்டியாக இருந்தது. அதே போல நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை, எங்கே ஆண்டவர் இருக்கிறார் என்பதை காட்டக்கூடிய, அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். இன்று நம்முடைய செயல்களை பார்க்கக்கூடியவர்கள், நாம் பேசும் பேச்சை கேட்கக்கூடியவர்கள், இதோ இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்களில் நான் கிறிஸ்துவை பார்க்கிறேன் என்று சொல்லும்படியாய் நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். அதே போல தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்ப நாமும் இந்த கீழ்த்திசை ஞானிகளைப் போல ஆண்டவரை தேட அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரை நாம் தேட வேண்டும். ஆண்டவரை நாம் தேடி கண்ட பின்பாக அந்த அனுபவத்தை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். மற்றவர்களை ஆண்டவர்களிட ஆண்டவரிடத்தில் அழைத்து வரக்கூடிய ஒரு விண்மீனைப் போல நாம் இருக்க வேண்டும். அதே போல பரிசுகள் கொடுக்கவும் அழைக்கப்படுகிறோம். பரிசுகளை நாம் கொடுக்கிற பொழுது உறவு வளர்கிறது. அந்த பரிசினுடைய விலை என்ன என்பது முக்கியமல்ல. மாறாக நாம் பரிசுகள் கொடுக்கிற பொழுது உறவு, நட்பு வளர்கிறது. இந்த பரிசு என்பது வெறும் பொருளாகவோ பணமாகவோ இருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த பரிசு என்பது நம்முடைய உடனிருப்பாக இருக்கலாம், நாம் பேசக்கூடிய ஆறுதல் மொழியாக இருக்கலாம், நாம் செய்யக்கூடிய சிறு சிறு உதவிகளாக இருக்கலாம். இப்படியாக நாம் பரிசுகள் கொடுத்து உறவுகளை வளர்த்தெடுக்க இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். எனவே இந்த திருக்காட்சி பெருவிழாவிலே நாமும் விண்மீனைப் போல ஆண்டவருடைய பிரசன்னத்தை நோக்கி மக்களை கூட்டி வரக்கூடியவர்களாக இருப்போம். இந்த ஞானிகள் கொண்டு வந்த பரிசுகளைப் போல நம்முடைய நற்செயல்கள் ஆண்டவருக்கு காணிக்கையாக பரிசாக இருக்கட்டும். அதே போல ஆண்டவரை நாம் தேடுவோம், ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசிப்போம். இறை அனுபவத்திற்குள்ளாய் இன்னும் நம்மை அதிகம் அதிகமாய் உட்படுத்தி கொள்ளுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, கீழ்த்திசை ஞானிகளுக்கு காட்சி கொடுத்த குழந்தை இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே கீழ்த்திசை ஞானிகள் இயேசு ஆண்டவரே உம்மை தேடி வந்தது போல நாங்களும் உம்மை தேடக்கூடிய ஆர்வத்தை தாரும். அவர்கள் உமக்கு காணிக்கையாக பரிசுகளை கொண்டு வந்தது போல நாங்களும் எங்களுடைய நற்செயல்களை உமக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்கும்படியாய் ஆசீர்வதியும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்வீராக. இயேசு ஆண்டவரே, குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் கனிவோடு கண்ணோக்கி அருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. இந்த ஜெப வேளையில் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீரே ஆறுதலை கொடுத்தருளும். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.